நான் மனித உரிமை ஆணையத்தில் அவர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சிருக்கேன் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ஆனால் ஏனோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது நான் ஐயா கிட்ட ஒன்னே ஒன்று சொல்கிறேன் நான் சிறப்பான நிர்வாகம் அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஆனால் சில அதிகாரிகள் உங்கள் உங்களோட என்னுடைய உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல மனித உரிமை ஆணையத்தில் வேலை செஞ்சு போயிட்டு எனக்கு நான் நவம்பர் மாதம் வந்தேங்க சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார் நான் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தங்க சார் சார் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் இங்கே மயிலாடுதுறைக்கு வந்தங்க சார் நான் வந்து சம்பளத்தில் வேலை செய்கிறேன் சார் வேறு எதுலேயும் வேலை செய்யலை சார் ஆனால் சார் மார்ச் மாதம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல சார் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார் எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார் நாலு மாதம் சம்பளம் போடல சார் சம்பளம் போடலையா சார் நான் என்ன பண்ணேன் இப்போ இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு அன்றைக்கே நிற்க முடியும் நிற்கக்கூடாது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சுங்க சார் செய்யும் பொழுதுங்க சார் ஒன்று பண்ணாங்க சார் நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் எனக்கு இன்னும் ஏழு வருஷம் இருக்கு சார் ஏழு வருஷம் இருக்குதுங்க வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார் அரசாங்கமும் என்ன மூணு இதில் விசாரிப்பாங்க விஜிலன்ஸு எஸ்பிசிஐடி சிபிசிஐடியில் மூணு இடத்துல விசாரிப்பாங்க அதிகாரிகளை விசாரித்து நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க எல்லாத்துலையும் விசாரித்து என் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவனை பிஆர்எஸ் கொடுக்குறதுக்கு மார் ஏப்ரல் மாதம் ஏப்ரல் முப்பது போக வேண்டியது ஏப்ரல் ஒன்று போக வேண்டியது மார்ச் மாதம் எனக்கு தேதி வந்தவனை மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது செகண்ட் இன்னிங்ஸ் போயிட்டு கொடுக்க பிஆர்எஸ் நான் அப்படிலாம் போன அதிகாரியே இன்னைக்கு என்ன வந்து டார்ச்சர் டு தி கோர் நீ ஏன் பிஆர்எஸ்ல போய் வாங்கணும் பென்ஷன் வாங்கணும் பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது நீ சஸ்பெண்ட் ஆகணும் என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு யாரு இந்த எஸ்பி இந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவர் அவரை சொன்னால் எனக்கு அசிங்கம் நான் மேலே இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும் ஏடிஜி லான் ஆர்டர் ஐஜி என்ட் எஸ்பி இந்த மூணு பேர் கூடுதலாக எஸ்பி இன்ஸ்பெக்டர் இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ இதாகும்னு எனக்கு தெரியும் போலீஸ் காண்டக்ட் அண்ட் ரூல்ஸில் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும் தெரியாமலாம் நான் பேசலை பட் த வேர்ல்ட் ஷுட் வான்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் ஆனரபிள் சிஎம் ஷுட் வான்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஈ ஷுட் வான் டு டேக் ஆக்ஷன் அகென்ஸ் திஸ் திஸ் ஆஃபீஸர்ஸ் தே அவர் ஆல் மேக்கிங் யஸ் டு ப்ரொவோக்கிங் யஸ் தே ஆர் மேக்கிங் ப்ரொவோக்கிங் அண்ட் இட் லீட்ஸ் டு திஸ் இதனால தான் நான் வந்து இங்கே இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை வேறு வழி இல்லை சார் அதனால் ஆனரபிள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிறேன் தயவுசெய்து இதை விசாரிங்க இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்கே என்னாச்சு சாத்தாங்குளம் வழக்கு மேலதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு தான் இன்றைக்கி அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது அவங்க பண்ணது தவறு போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லலை ஆனால் அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யார் இந்த மாதிரி உயரதிகாரிகள் தவறான ஒரு இது சொல்கிறதுனால தான் இதே ஐஎஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்கே ஸ்பெஷல் டீமை வச்சுக்கிட்டு துடு வாங்கின்னு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்பெஷல் டீம் யார் யாருன்னு அவங்க மேலதிகாரிகள் விசாரித்தா தெரியும் நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆபரேட் பண்ணுறேன் ஆனால் விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கை கொடுக்கறது தவறு கண்டிக்கத்தக்கது அதனால் உண்மையை உங்கள்கிட்ட விட்டுறேன் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க தேங்க்யூ